ஹாய் வெர்ஸ், போன வீடியோவில் chanakiar மகத நாட்டுக்கு தூது சொன்னவன் இவன் தான், இவனை கூப்பிட்டு போங்கன்னு காவலர்கிட்ட சொல்கிறதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்தது இந்த வீடியோவில் பார்ப்போம். காவலர்கள் அவரை இழுத்துட்டு போன உடனே அவர் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிறவரை chanakiar பார்க்குறாரு. அவர் பக்கத்தில் இருக்கிறவரை பார்த்து, இந்த பனிக்காலத்துலையும் இந்த நேரத்துலையும் உனக்கு ஏன் இவ்வளவு வேர்க்குது அப்படின்னு chanakiar கேட்குறாரு. அதுக்கு அவர் ஒன்றுமே பேசாமல் அமைதியாக இருந்த உடனே காவலர்கள் கூப்பிட்டு போறவரை அவன் வந்து நல்லவன் தான், அவனை விட்டுருங்க அப்படிங்கிறாரு. இதையும் சந்திரன் பார்க்குறாரு. அந்த நேரத்துல மகத நாட்டுக்கு தூது சொன்னவனே இவன் தான், நீ யுத்தத்துல தோல்வி அடைஞ்சதுக்கு முக்கிய காரணமே இவன் தான், யாருக்குமே தெரியாம இவன் வெளியே போனப்ப அன்னைக்கே நான் சந்தேகப்பட்டேன், கைக்குலியா இருந்து இவன் மகத நாட்டுக்கு ஒவ்வொரு செய்தியும் அனுப்பிட்டு இருக்கிறான், இதனால தான் நம்ம தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கோம் யுத்தத்துல அப்படின்னு chanakiar சொன்ன உடனே சந்திரன் கோவப்பட்டு பக்கத்துல வராரு. chanakiar சந்திரன் நிக்க சொல்லிட்டு இவனை இந்த மாதிரி தண்டிக்க கூடாது, வேற மாதிரி தண்டிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதை அப்படியே செஞ்சிடறேன் அப்படிங்கிறாரு. இதை கேட்ட chanakiar தண்டிக்கிறதுக்கு பதிலாக ஒரு பொறுப்பை கொடுக்குறேன், அதை நீ செய் அப்படிங்கிறாரு. என்ன வேலையும் சொல்லுங்க, நான் செய்யறேன் அப்படிங்கிறாரு. இது வரைக்கும் நீ பகைவனுக்கு தூதுவனா இருந்த, இப்ப எங்களுக்கு நீ தூதுவனா இருக்கணும், அங்க நடக்கிற விஷயம் ஒவ்வொன்றும் எங்களுக்கு நீ தெரிவிக்கணும், அதுல ஏதோ நம்பிக்கை துரோகம் மறுபடியும் நீ செஞ்சேன்னா உன்னையும் மட்டும் இல்ல உன் குடும்பத்தையும் நான் தண்டிப்பேன் அப்படின்னு chanakiar சொன்ன உடனே
நீங்கள் சொல்கிறபடியே நான் நடக்கிறேன் அப்படின்னு சாணக்கியர்கிட்ட அவர் சொல்கிறாரு.
அடுத்த காட்சியில மகநாட்டில் நந்தினியை காமிக்கிறாங்க. அவங்க மலைக்கு ஏதோ நடந்துகிட்ட விஷயத்த நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல மலைக்கு ஏதோ நந்தினியோட அறைக்கு வராரு. இங்க எதுக்கு வந்தீங்க அப்படின்னு நந்தினி கேட்ட உடனே நான் உன்கிட்ட பேசணும்னு வந்தேன் அப்படிங்கிறாரு. உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நந்தினி சொன்ன உடனே என் மேல கோவப்பட்டேன்னா என்னை அற அப்படின்னு சொல்லிட்டு அரைஞ்சுக்கிறாரு. அது போது இல்லை, நான் இந்த மாதிரி செஞ்சுட்டேன், நான் இந்த மாதிரி நடந்துருக்க கூடாது, தப்பு தான், என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிறாரு. இதை கேட்ட நந்தினி, நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க யுத்தத்துல தந்தை கூட கலந்துக்கிட்டு எங்க குடும்பத்தை மதிக்கிறீங்கன்னு நிரூபிக்கிறீங்க. இது கேட்ட மலைக்கேது உங்களையும் இந்த மகதத்தையும் காப்பாத்துறதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன், 1000 யுத்தங்கள்லையும் கலந்துக்குவேன். இந்த சந்திரன் ஏழை வீட்டுல பிறந்துட்டு மகத நாட்டை ஆளணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கான், அவரோட தகுதி என்னன்னு காட்டுறதுக்கு எனக்கு ஒரு நொடி போதும் அப்படின்னு சொல்றப்ப நந்தினி அதிர்ச்சி ஆகுறாங்க. அவன் ஒரு கோலை யுத்தத்தை விட்டு ஓடிட்டான், அவன் போய் அரசனாவானா அப்படின்னு மலைக்கேது சொன்ன உடனே இது கேட்ட நந்தினி, சந்திரன் ஒரு ஏழை மகனா, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு மலைக்கேதுகிட்ட கேட்கறாங்க. இதை கேட்ட மலைக்கேது, என்னால எப்படி மறக்க முடியும், அவன் ஏழை வீட்டு மகனா பிறந்து அந்த சாணக்கியரால இளவரசருக்கு இணையா கல்வி கத்துக்கிட்டு இருந்தான். இதை கேட்ட நந்தினி, உங்களுக்கு சந்திராவை பத்தி வேற என்ன தெரியும் அப்படின்னு கேக்குறாங்க. அவன் மயில் இறகி கையில பச்சையா குத்திருப்பான், இது மட்டும் இல்லாம கழுத்துல சந்திரனோட செயின் போட்டிருப்பான், அந்த செயினை என்னைக்கும் கழட்ட மாட்டான், அதிகமா பேச மாட்டான், இது மட்டும் இல்லாம ஒரு வித்தியாசமான பாடலை பாடிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்துல அவர் பாடிட்டு இருக்கிற காட்சி காட்டுறாங்க. சந்திரன் பாடிட்டு இருக்கிறத கேட்ட மலைக்கேது, இது என்ன விசித்திரமான பாடலா இருக்கு, இது உன்னோட கிராமத்துல பாடிட்டு இருப்பாங்களா அப்படின்னு மலைக்கேது கேட்டுட்டு போறது காமிக்கிறாங்க. நந்தினி இது எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.